ஒரு மகிழ்ச்சியான செய்தி லிட்டருக்கு ரூபாய் குறைஞ்சிருக்கு செப்டம்பர் லிட்டர் இதயம் நல்லெயின் அதிகபட்ச வில ரூபாய் ஐநூத்தி மூணு ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் வில ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல மாநில சுயாட்சி நாயகருக்கு மகத்தான பாராட்டு விழா மாநில தளவிய விழா தலைநகர் சென்னையிலேயே நடக்கிறது இந்த இனிய விழாவில் பாராட்டுதலை பற்றி எங்களை ஆளுகைக்குட்படுத்தியிருக்கிற எங்கள் ஆளுகை தலைவா தமிழக முதல்வா உன்னை வணங்குகிறேன் வரவேற்புரையாற்றிய அருமை அண்ணன் அவர்களுக்கும் வாழ்த்துறை வழங்க மேடையில் விற்றிருக்கிற மூத்த முன்னணி தலைவர்களுக்கும் கல்வியாளர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் முன்வரிசையில் அமர்ந்திருக்கிற தமிழகத்தின் தோழமை இயக்கங்களை சார்ந்த தலைவர்களுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் முன்னாள் உறுப்பினர்களுக்கும் துணைவேந்தர் வேந்தர் முதல்வர்கள் பேராசிரியர்கள் மாணவ மாணவியர் பத்திரிகையாளர்கள் உள்ளிட்ட அரங்கில் இருக்கிற ஆன்றோர்களே சான்றோர்களே அனைவருக்கும் வணக்கம் இருக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய பேச்சு திறமையை காட்டுகிற மக்களும் பாராட்டுகிற ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் தமிழ்நாடு முதலமைச்சர் மட்டும்தான் உலக பூபாலத்தில் சூரியன் மறையும் நாடு மேற்கில் உண்டு சூரியன் உதிக்கும் நாடு கிழக்கில் உண்டு ஆனால் சூரியன் ஆளும் நாடு உலகத்தில் தமிழ்நாடு என்ற அத்தியாயத்தை உருவாக்கி காட்டியிருக்கிற தலைவன் நீ உலகத்தில் ஏழு அதிசயங்கள் நீ எட்டாவது அதிசயம் கவிதை பாட தெரியாத நானே கவிஞர்கள் பாடியதன் போது சில கவிதைகள் வருகிறது அருளாளருடைய கவிதையால் ஒரே ஒரு வார்த்தையில் இந்தியாவை அதர செய்தாய் நிதிநிலை அறிக்கையில் ரூ என்று ஒற்றை வார்த்தையை போட்டாய் இந்தியா கொந்தளித்தது இது ஒரு வார்த்தை இரு வார்த்தையில் அதர செய்தாய் திராவிட மாடல் என்றாய் இந்தியா பார்த்தது ஆரியத்தின் பேர் அறுக்கப்பட்ட நிலையை உணர்ந்தது இருவரியிலும் பதில் சொன்னாய் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்றாய் மாநில உரிமையை மீட்டு பல்கலைக்கழகங்களை காத்தாய் மாநில உரிமையை காத்தாய் இந்தியாவில் பல மாநிலங்கள் இருந்தாலும் இந்தியாவில் பல துணை பிரதேசம் இருந்தாலும் மாநில சுயாட்சி பல்கலைக்கழகங்களை பாதுகாத்தல் என்று வந்தால் அகில இந்தியாவின் ஒற்றை முகம் எங்கள் முதல்வனே தலைவனே நீ மட்டும்தான் என்று பல மாநிலங்கள் சொல்லுகிறது பல மாநிலங்களுக்கு வழிகாட்டி நீ இன்னும் சொல்ல வேண்டும் எனால் இருக்கக்கூடிய தலைவர்களில் தந்தை பெரியார் இல்லை அறிஞர் அண்ணா இல்லை தலைவர் கலைஞர் இல்லை படிக்காத மேதை காமராஜர் இல்லை தாழ்த்தப்பட்ட மக்களின் தனி பெருந்தலைவர் அண்ணல் அம்பேத்கர் இல்லை சிறுபான்மை மக்களின் பாதுகாவலர் காய்தே மில்லத் இல்லை தொழிலாளரின் காவலர் பொது தலைவர் ஜீவா இல்லை ஏழு பெரும் தலைவர்கள் இல்லாத நிலையில் எட்டாவது தலைவனாக கிடைத்த தலைவா நீதான் அகில இந்தியாவின் மதசார்பற்ற கொள்கை என்பதை நாட்டுக்கு காட்டுகிற தலைவன் நீ உன்னை விட்டால் எங்களை ஆளுவதற்கு தகுதியுள்ள தலைவன் வேறு யார் இருக்கிறார்கள் மாணவ செல்வங்களே உங்களுக்கெல்லாம் ஒரு போட்டி மருத்துவக் கல்லூரி மாணவர்கள் வந்திருக்கிறார்கள் கலையறிவியல் கல்லூரி மாணவர்கள் வந்திருக்கிறார்கள் பொறியியல் கல்லூரி மாணவர்கள் வந்திருக்கிறார்கள் அந்த பல்கலைக்கழக வேந்தர்கள் மேடையிலே இந்த இந்த தலைவனை வாழ்த்த மூன்று சார்ந்த மாணவர்களில் பலத்த கரவொழி எழுப்பி இந்த தலைவனை வாழ்த்துவது யார் என்ற போற்றி இன்னைக்கு தலைநகர் சென்னையிலே முதலில் யாரை அழைப்பது உயிர்காப்பது மருத்துவம் அழைப்போம் மருத்துவக் கல்லூரி மாணவ மாணவியர்களே மருத்துவர்களே செவிலியர்களே இந்த தலைவனை கரவழி எழுப்பி வாழ்த்துங்கள் அடுத்து சட்டம் படிப்பதும் கலை அறிவியல் தருவதும் கலை அறிவியல் கலை அறிவியல் கல்லூரி செல்வங்களே மாணவ மாணவர்களே பலத்த கரவொளி எழுப்பி இந்த தலைவனை வாழ்த்துங்கள் வாழ்த்துங்கள் கரவழி மூலம் வாழ்த்துங்கள் தொடர்வது பொறியியல் சொல்லவா வேண்டும் பொறியியலை ஆரம்ப கல்வி என்றால் காமராஜர் கல்லூரி கல்வி என்றால் கலைஞர் உயர் கல்வி என்றால் எங்கள் உத்தம தலைவனே நீதான் முதல்வர் என்று எல்லோரும் சொல்லுகிற இந்த நாளில் மருத்துவத்தை விட கலை அறிவியலை விட பொறியியல் கல்லூரி மாணவ செல்வங்களே கரவொழி எழுப்புங்கள் இந்த காவிய தலைவன் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று தந்தை பெரியாரை சொல்லுவோம் ஐயா பெரியார் அண்ணாவை சொல்லுவோம் அறிஞர் அண்ணா கலைஞரை சொல்லுவோம் தலைவர் கலைஞர் காமராஜரை சொல்லுவோம் பெருந்தலைவர் காமராஜர் ஐயா எப்படி பெரியாரோ அண்ணா எப்படி அறிஞரோ தலைவர் எப்படி கலைஞரோ பெருந்தலைவர் எப்படி காமராஜரோ எங்கள் ஒட்டுமொத்த மாணவ சமுதாயம் என்றைக்கு ஒரு முதல் அப்பா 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 என்று அடைக்கது என்று சொன்னால் அப்பா என்றால் எங்கள் தளபதி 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 பல்லாண்டு நேரத்தில் வாழ்த்தி உங்களுக்கு பாராட்டு வளர் நடத்த வேண்டும் என்ற கல்லூரி முதல்வர்கள் வேந்தர்கள் துணைவேந்தர்கள் சுயநிதி கல்லூரியினுடைய தாளர்கள் சுயநிதி கல்லூரி பொறியியலினுடைய உரிமையாளர்கள் வருகிறந்து கேட்ட பொழுது உங்கள் பணி சுமை வேலை சுமை இயலாதோ என்று கருதினோம் எதிலும் வல்லவர் என் தம்பி ஏவா வேலு என்று கலைஞரால் பாராட்டப்பட்ட அண்ணன் ஏவா வேலு அவர்களை அணுகினோம் நாளைய தமிழகத்தின் வழிகாட்டி துணை முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி அவர்களை அணுகினோம் இருவரும் அழைத்து சென்று உன்னிடத்தில் இந்த எளிய தொண்டனை தந்தார்கள் உயர்கல்வி பொறுப்பு தந்ததற்கு பிறகு எங்கள் அண்ணனே உயர்கல்வித்துறை உச்சத்தில் இருக்க காரணம் உன் பாதச்சுவடு உன் பாதம் முடிந்து வழங்குகிறேன் உயர்கல்வியை வளர்த்திடு வளர்த்திடு என சொல்லி நான் பொதுப்பணித்துறை அமைச்சர் ஏவா வேளவர்களுக்கும் மீண்டும் வணக்கத்தை வாழ்த்துக்களை சொல்லி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்